வல்லிபுர ஆழ்வார் ஆலயம் இலங்கையில் வல்லிபுரம் எனும் ஊரில் உள்ள பிரபலமான விஷ்ணு ஆலயமாகும். இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடமராட்சி பகுதியில் உள்ள வல்லிபுரம் எனும் ஊரில் பிரபலமான விஷ்ணு ஆலயம் ஆகும். இவ்வாலயத்தின் மூலமூர்த்தியாக விஷ்ணுவின் சுதர்சன சக்கரம் உள்ளது. வல்லிபுர ஆழ்வார் கோவில் வடமராட்சி பகுதியில் பருத்தித்துறை பிரதேசத்தில் அமைந்துள்ளது. தூணாலை, புலோலி, வராத்துப்பளை, கற்கோவளம் ஆகிய கிராமங்களுக்கு அணி சேர்க்கும் முகமாக இக்கிராமங்களுக்கு மத்தியில் இக்கோவில் அமைந்துள்ளது. பருத்தித்துறையில் இருந்து கிட்டத்தட்ட நான்கு மைல் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. வரலாற்று பெருமை கொண்ட இவ்வாலயம் மூர்த்தி தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் ஒருங்கமைய பெற்ற புராதன தலமாகும். இவ்வாலயத்தின் வரலாறு: பருத்தித்துறை புலோலியில் வராத்துப்பளை என்கின்ற சிறிய கிராமம் உண்டு. இக்கிராமத்தில் கண்ணனையே அனுதினம் பூஜித்து வந்தார். வள்ளி நாச்சியார் எனும் மாதரசி ஆவார். இவருக்கு குழந்தை செல்வம் இல்லாமையினால் ஸ்ரீ நாராயணமூர்த்தியிடம் தமது குறையை நீங்க வேண்டும் என அழுது வேண்டினார். கேட்டவர்க்கு வரம் தரும் வள்ளல் மாயவன் அவன் கனவில் தோன்றி நீ உடனே கற்கோவளம் கடற்கரைக்கு வா என கூறி அருள அம்மையாரும் அவ்வண்ணம் அங்கே சென்றார். என்ன ஆச்சரியம்! கடலில் அலை நடுவே மச்ச உருவில் மீன் துள்ளி விளையாடிய கண்ணன் பின்னர் குழந்தையாகி அம்மையாரின் மடியில் விழுந்து தவழ்ந்து நின்றார். சுற்றி நின்ற மக்கள் பரவச நிலை எய்தினர். அப்போதுதான் ஒரு புதுமை நிகழ்ந்தது. கண்ணன் திடீரென ஸ்ரீ சக்கர வடிவம் கொண்டான். பின்னர் அனைவருமே வள்ளி நாச்சியாரின் கருத்திற்கேற்ப ஸ்ரீ சக்கரத்தை பல்லக்கில் ஏற்றி ஊருக்கு சென்று கொண்டு செல்லலாயினர். வழியில் தாகசாந்திக்கு என அடியார்கள் பல்லக்கை இறக்கி நீரருந்தி முடிந்தது. மீண்டும் பல்லக்கை தூக்க முயற்சி செய்தனர். ஆனால் முடியவில்லை. ஸ்ரீ சக்கரம் அங்கேயே நிலையாய் இருந்து விட்டது. அந்த இடமே தற்போது கோயில் கொண்ட ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் திருக்கோவிலாக விளங்குகின்றது. என்று காண்போர் வியக்கும் வண்ணம் மிகப்பெரிய ராஜகோபுரம் மூன்றும் பெரும் வீதிகளுடன் மூர்த்தி தலம் தீர்த்தம் கொண்ட சிறப்பினை ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்துக்கு தான் வருகை தந்துள்ளோம். இலங்கையிலே மிகவும் ஒரு புகழ்பெற்ற சிறப்பான கிருஷ்ண ஆலயங்களில் மிகவும் முதன்மையாக திகழ்கின்ற சிறப்பான ஆலயமாக யாழ்ப்பாண வடமராட்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆழ்வார் ஆலயத்துக்கு தான் இன்று நாங்கள் வருகை தந்துள்ளோம். இந்த ஆலயம் மிகவும் சுமார் அஞ்சூறு வருடங்களுக்கு மேலாக பழமை வாய்ந்த ஒரு சிறப்பான ஆலயமாக திகழ்கிறது. இந்த ஆலயத்துக்கு இலங்கையில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள பக்தர்கள் கூட மகோத்சவ காலங்களில் இறை வழிபாடுகளுக்காக ஆசீர்வாதங்கள், பூஜை வழிபாடுகளை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த ஆலயத்திற்கு வரும் ஒரு சிறப்பான ஆலயமாக விளங்குகின்றது. இந்த ஆலயத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறும் என்பதை உங்களுக்கு அறிவித்துக் ஆகையினால் எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதத்துடன் இன்றைய தினம் ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்திற்கு வருகை இந்த ஆலயத்தின் பிரார்த்தனைகள், இந்த ஆலயம் தொடர்பான விவரங்களை நமது யூடியூப் சேனல் ஊடாக வழங்குவதற்காகவே இன்றைய தினம் நாங்கள் ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்துக்கு வருகை தந்தோம். வணக்கம். வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளோம். ஆகையினால் நாங்கள் இன்று வடமராட்சி பகுதிக்கு வருகை தந்திருந்த பொழுது இந்த ஆலயத்தை தேர்ந்தெடுத்து இந்த ஆலயத்தின் விவரங்களை எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலூடாக வழங்குவதற்காகவே இன்றைய தினம் வருகை தந்துள்ளோம். இந்த ஆலயத்தின் பிரதம குருக்கள் ஜெயந்தனன் ஐயா அவர்களும் எம்முடன் இணைந்து இந்த ஆலயம் தொடர்பான சிறு விவரத்தை எமது யூடியூப் சேனலாக ஊடாக நமக்கு முன்வைப்பதற்கு என்னுடன் இணைந்துள்ளார். அவர்களுக்கும் இத்தருணத்தில் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வல்லிபுரமாயிரம் மெய்யடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆலயத்தினுடைய பெருமை அந்த வகையிலேயே கூடுதலாக செல்கின்றது. கூடுதலாக நேர்த்திக் கடன்களுக்காக நிறைவேற்றுவோர் இங்கே வருகின்றார்கள். ஞாயிறு தினம் இங்கே முக்கியமாக காணப்படுகின்றது. அதைவிட புரட்டாதி பருவத்தை வைத்து மகோற்சவம் நடைபெற்றது. இதனை விட தீபாவளி உற்சவம் மற்றும் பொங்கல், வருடப்பிறப்பு, ஸ்ரீராமநவமி இப்படியான பல உற்சவங்கள் வருடாந்தம் நடைபெற்று வருகின்றது என்பதை உங்களுக்கு சுருக்கமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி. எமது ஆலயத்தின் பிரதம குருக்கள் ஆலயம் தொடர்பான சிறப்பான விளக்கத்தை எமக்கு வழங்கியிருந்தார். நாங்கள்